இந்த முறை அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து விட்டால் ஜனநாயகமே இருக்காதோ என்று அறிஞர்கள் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் அறிஞர்கள், கவலை மட்டும் படுவார்கள். நாங்கள் வீரர்கள், களம் கண்டே ஆக வேண்டும். என் கட்சிக்காரர்கள் என்னன்னே இந்த வாட்டி தியாகம் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இது தியாகம் அல்ல, வியூகம். தன்னேர் இல்லா தமிழர் பெருஞ்சிறுத்தை என் தம்பி. அமெரிக்கா மாதிரி கருப்பு வெள்ளை என்ற பிரிவு கிடையாது. இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான், இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான். அவனை எல்லாம் விடுவிக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஒன்றிய அரசு என்று சொன்னால் கோபம் வருகிறது, அதனால் மாற்றி சொல்லுகிறேன். இவர்கள் ஒன்றிய அரசு அல்ல, மக்களோடு ஒன்றாத அரசு. அடுத்த வாய்ப்பில்லை, இவர்கள் அகற்றப்பட வேண்டும்.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், மக்கள் நீதி மையத்தின் சின்னம், Kamalhassan அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், உலகநாயகனின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், ராகுல் காந்தியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், மதிமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், IUML ஆதரவு பெற்ற சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், மக்கள் நீதி மையத்தின் நிறுவனர் உலகநாயகன் அண்ணன் Kamalhassan அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்,
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
உயிரே உறவே தமிழே, வணக்கம். ஒரு பேர் உரைக்கு நிகரான கோஷத்தை ஒரே மூச்சில் எழுப்பிய தம்பி thirumavalavan அவர்களுக்கு வணக்கம். இங்கே ஒரு அவசரம் என்று வரும்போது நாம் போட்டுக்கொண்ட வரைகோடிகளை எல்லாம் கடந்து தோள் உரச வேண்டும். மக்கள் நீதி மையத்தின் தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் இங்கே வந்திருப்பது இந்த அவசர நிலைமையை மனதில் கொண்டுதான். இங்கே வந்திருக்கும் தோழமை கட்சிகள் எல்லாருடைய பெயரையும் ஒரே மூச்சில் கர்ஜித்து பானையை நிரப்பிவிட்டார் தம்பி thirumavalavan அவர்கள். எந்த சித்தாந்தமும் மக்களுக்காகத்தான். இங்கே மாவோயிஸ்ட், கம்யூனிஸ்ட், சென்ட்ரிஸ்ட், பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட் என்று எல்லா இசங்களும் எல்லா இஸ்டுகளும் தேசத்துக்கு பாதுகாப்பின்மை வரும்போது தோளோடு தோள் நின்று களம் காண வேண்டும். ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் இங்கே நான் தம்பி thirumavalavanோடு தோள் உரசி களம் கண்டிருக்கிறோம். அதாவது இந்த முறை அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து விட்டால் ஜனநாயகமே இருக்காதோ என்று அறிஞர்கள் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் அறிஞர்கள், கவலை மட்டும் படுவார்கள். நாங்கள் வீரர்கள், களம் கண்டே ஆக வேண்டும். என் கட்சிக்காரர்கள் என்னன்னே இந்த வாட்டி தியாகம் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இது தியாகம் அல்ல, வியூகம். இவருக்கும் அதே பிரச்சனை வந்திருக்கும். எத்தனை வருஷமா தான் 2 3ன்னு கேட்டு பார்ப்போம் இருப்பாங்க. ஆனால் அது அல்ல இப்போதைய தேவை. களம் காண வேண்டியது தேவை. அதற்காக இங்கே அவரும் வந்திருக்கிறார், நானும் வந்திருக்கிறேன். நான் நல்ல வேளை அரசியலுக்கு வந்தீர்களே என்று நன்றி சொல்வது 25 வருடம் தாமதமாக சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் வந்தே ஆக வேண்டும், அதனால் வந்திருக்கிறீர்கள். அதை புரிந்ததனால் தான் தன்னுடைய தொழில், வாழ்க்கை ஆதாரம் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு 25 வருடங்களுக்கு முன்னாடி மக்கள் சேவை இன்றைய தேவை என்பதை உணர்ந்து, அவசரம் உணர்ந்து அன்றே வந்தவர் இன்று தாமதமாக நன்றி சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் பல முறை அவரை நான் மெச்சி இருக்கிறேன். உங்கள் முன்னால் என் சகோதரரை மெச்சுவது எனக்கு பெருமையாக இருக்கிறது. இவருக்கு 60 வயதாகும் போது, பார்த்தா தெரியாது, 60 வயதாகும் பொழுது திருமாமணி என்று ஒரு மலர் வெளியிட்டார்கள். அந்த மலரில் என்னுடைய கட்டுரையும் இடம்பெற்றிருந்தது. அதில் நான் இவருக்கு தன் நிகர் இல்லா, தன் நேரில்லா தமிழர் என்று நான் ஒரு தலைப்பை கொடுத்திருந்தேன். இன்று என்னை தூக்கத்தில் எழுப்பி போட்டோவை காட்டினாலும் அந்த வாக்கியம்தான் என் மனதில் ஓடும். அப்படி நான் சொன்னது போல் தன் வாழ்வை மானுட சமுதாயம் பின்னோக்கி இழுக்கப்படும் பொழுதெல்லாம் தன் அர்ப்பணிப்பு தேவை என்பதை உணர்ந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் இவர். மிகவும் தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட என்று அந்த வரிசையில் யார் இருந்தாலும் குரல் கொடுக்க தயாராக நிற்பவர் இவர். தன்னேரில்லா தமிழர் பெருஞ்சிறுத்தை என் தம்பி. இவருடைய ஆற்றல் மிக்க பேச்சும் இவருடைய ஞானமும் என்னை என்றும் கவர்ந்திருக்கிறது. என்றோ சொல்லி இருக்கிறேன் அவரை. அமைப்பாய் திரள்வோம் என்ற புத்தகம், எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்துவோம் என்ற புத்தகம், இவையெல்லாம் நான் படித்து மகிழ்ந்தவை. எதிரிகளை ஜனநாயகப்படுத்துவோம் என்றால் எதிரி என்று யாரும் இல்லை என்பதுதான் பொருள். அவர்கள் தன் நிலை உணராதவர்கள், நிலை உணர்ந்தவர்கள் அதை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு எதிரி யாருங்கிறத அரசியல்ல முடிவு பண்ணி ஆகணுங்க. நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, எதிரி யாருன்னு முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு அறிவுரை சொன்னாங்க எனக்கு. நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக ஓரளவுக்கு அரசியல் தாக்கம் ஏற்பட்ட போது என் எதிரி யார் என்பதை முடிவு செய்து கொண்டு விட்டேன். சாதியம்தான் என் எதிரி. என் வாழ்க்கையில் சாதிக்கு இடமில்லை. என் சினிமாக்களும் அப்படித்தான். பின்ன ஏங்க சினிமாவுக்கு சாதி பேர் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. சொல்றேன், இது பதில் இல்ல, விளக்கம். குடியின் கொடுமையை பத்தி, ஆல்கஹாலின் கொடுமையை பத்தி நான் ஒரு படம் எடுக்க நேர்ந்தால் அதன் மைய பாத்திரம் யாராக இருப்பான்? ஒரு குடிகாரனாகத்தான் இருப்பான். அவன் இல்லாமல் அந்த கருத்தை சொல்ல முடியாது. ஆக சாதி வெறியனை மையப்படுத்தித்தான் படத்தின் கருத்தை, நிறைவு கருத்தை சொல்ல முடியும். அவன் பாழாகி போன கதையையும் பண்பட்ட கதையையும் நாம் சொல்லும் பொழுது அது சாதியை உயர்த்தி பிடிப்பதாக, அது விமர்சிப்பதாகும்.
அதெல்லாம் நல்லா தாங்க இருக்கு. ஆனா சாதி வாரி கணக்கெடுக்கு எடுக்கணுங்கும் போது ஆமா எடுக்கணுங்கிறீங்களே, சாதியே இல்லைங்கிறீங்க, கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறீங்களே அப்படின்னா அதுக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. இது பதில் அல்ல, விளக்கம், சரித்திரம். இன்னும் எத்தனை பேர் அடிமை விலங்கோடு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிய வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா மாதிரி கருப்பு வெள்ளை என்ற பிரிவு கிடையாது. இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான், இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான். அவனை எல்லாம் விடுவிக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஒன்றுமே செய்யவில்லை இந்த ஒன்றிய அரசு என்பதுதான் உண்மை. விவசாயிகளின் துயரம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்பொழுது பத்திரிகைகள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார்கள். இருந்தாலும் இதை அடக்க முடியாத ஒரு சோகம், இன்ஜஸ்டிஸ். இத அவங்க நியாயம் கேட்டாங்க, அங்க போய் போராடினாங்க. உடனே சரி பாராமுகமாக இருக்கிறார் என்ற செய்தி பரவ ஆரம்பித்த பிறகு ஆறுதலாக சில வாக்குறுதிகள் தந்தார்கள். ஆதார விலையுடன் ஆதரவு விலை தருகிறோம் என்று சொன்னார்கள். கைது செய்யப்பட்டவர்களுக்கு விடுதலை தருகிறோம், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் நன்மைகள் செய்கிறோம் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இல்ல. ஆனால் செய்யவில்லையே என்று இதுபோல் கோஷம் எழுப்பிக் கொண்டு மீண்டும் போனவர்களுக்கு ட்ரோன் மூலம் கண்ணீர் புகை குண்டு வீசுவதும் ஆணிப்படுக்கை போட்டு வைப்பதும் ஒரு எதிரிக்கு கொடுக்கும் வரவேற்பை எல்லாம் நம் விவசாயிகளுக்கு கொடுத்தார்கள். சரிங்க, நீங்க நகரத்துல வாழற ஆளு, சினிமா நடிக்கிற ஆளு, உங்களுக்கு என்னங்க கவலைன்னா சோறு திங்கிறல்ல, அந்த நன்றி. பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு மலிவு விலையில் மக்களின் சொத்தை எல்லாம் தாரை வார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேரை எல்லாம் சொல்றாங்க, என்ன நீ வா போன்னு பேசுறாரு அப்படின்னு. எல்லாரும் பேரும் நீ நீன்னு முடியுது. நான் என்ன பண்றது?
அதானி அம்பானி.
அது ஒரு மோசடியா? அதுக்கப்புறம் தேர்தல் பத்திர மோசடி.
அது பத்திரமா இருக்குன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பத்திரமா இருக்காது, இருக்கக்கூடாது. சட்டத்தை வளைத்து அதிகாரப்பூர்வமாக பணத்தை பறிக்கும் வழிதான் அது. மரத்தையே குத்தகைக்கு கூட எடுத்தது இல்லாமல் கொக்கியும் கூடையும் வச்சுக்கிட்டு மரத்துல ஏறி உக்காந்துக்கிட்டு பறிக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு சிந்தினா மண்ணு ஓட்டுனதை ஊதி சாப்பிட்றவனை பார்த்து டேய் சுட்ட பழம் சொல்றான்டா, சுட்ட பழம் சொல்றான்டான்னு கத்துறாங்க. இவங்க மட்டும் தான் வாங்கினாங்களா, மத்தவங்களாம் வாங்கலையா? நீங்க தானே அந்த திட்டத்தை வகுத்து கொடுத்தது, சட்டப்பூர்வமாக்கினது, அதுல ஏதாவது பயனடுமா என்று பொறுக்கின பழங்கள் அது. ஒரு பழம் ஔவையார் கேட்ட மாதிரி சுட்ட பழம் வேணுமா, ஔவையார கேட்ட மாதிரி சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமான்னு மரத்துல உட்காந்துட்டு கேட்கறாங்க நம்மளை பார்த்து. ஒன்றிய பாஜக அரசு சமூக நீதிக்கு எதிரானது, சிறுபான்மையரை அச்சத்தில் வாழ வைப்பது, மீனவர்களை பாதுகாக்க தவறியது, விவசாயிகளுக்கு துரோகம் செய்வது இந்த ஒன்றிய அரசு. பெண்களை பற்றிய எந்த கவலையும் இல்லாத அரசு இந்த ஒன்றிய அரசு. இளைஞர்களின் எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லாதது இந்த ஒன்றிய அரசு. ஆனால் ஒன்றிய அரசு என்று சொன்னால் கோபம் வருகிறது. அதனால் மாற்றி சொல்லுகிறேன், இவர்கள் ஒன்றிய அரசு அல்ல, மக்களோடு ஒன்றாத அரசு. இந்த ஆட்சிக்கு அடுத்த வாய்ப்பு கொடுக்க கூடாதுங்க அப்படின்னு அரசியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். நான் இப்பதான் வந்தேன் அரசியலுக்கு, என் கருத்தில் நான் சொல்லுகிறேன், அடுத்த வாய்ப்பு இல்லை, இவர்கள் அகற்றப்பட வேண்டும். தமிழ்நாட்டின் குரலாக, உங்கள் குரலாக இன்று ஸ்டாலின் திகழ்கிறார். ஒட்டுமொத்த இளைஞர்களின் குரலாக தம்பி உதயநிதி திகழ்கிறார். குரலற்றவர்களின் குரலாக பெருஞ்சிறுத்தை தம்பி thirumavalavan அவர்கள் இருக்கிறார். களங்கமற்ற என் கருப்பு வைரம் தம்பி thirumavalavan அவர்களுக்கு இந்த பானை சின்னத்தில் உங்கள் ஓட்டுகளை பதிவு செய்யுங்கள். அரசியலுக்கு, அரசியல் சமையலுக்கு உகந்த பானை இது, சமத்துவத்திற்கு உகந்த பானை இது. இதில் உங்கள் அரசியல் சமையல் பொங்கட்டும்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.